விட்டு விட்டு தான் மக்களே ஆக்சிலேட்டர் பெடலே வேலை செய்யுது. ஒரு கீரை டவுன் பண்ணால் வேலை செய்யுது, கீரை அப் பண்ணால் வேலை செய்ய மாட்டேங்குது. ஒரு வண்டி ஓப்பன் பண்ணால் 1000 பேர் கேமரா Video. நம்ம வடக்கு நண்பர் பிக்கப் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறார் இல்லையா, என் வண்டி ஓட்டிட்டு வந்தான்னா என்னடா இது, என் வண்டி அந்த வண்டியே பரவாயில்ல, இது அதோட மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே அந்த டிராஃபிக்கில் நவுத்திட்டு இருக்கேன்.
Welcome back to the channel guys. Good morning. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை தாண்டி வாலாஜா ஊருக்குள்ளே போகிற ஜங்ஷனாண்ட நேற்று கொண்டு வந்து நிப்பாட்டினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடக்கு நண்பர் ஒருத்தர் வந்துட்டுருக்காரு, அவரையும் கூட்டிக்கிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரூஃப் இருக்குது பாருங்கள், ரூஃபு ஃபுல்லாக ஓடுது. என்னன்னு சொல்கிற மாதிரி எலிதான், வேறு ஒன்றும் கிடையாது. வயல்வெளி பக்கத்தில் இருக்கா, சரி இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். கடை கூட இருக்குது, சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டா நிப்பாட்டினேன். பக்கத்துலேருந்து ஏற்றாப்புல வண்டியில் ஏறி அவ்வளோ அட்டுழியம். நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஓடி ஓடி ஒரே இதுவாக இருக்குது. வண்டியில் செட்டில் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். வண்டிக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இன்னும் அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபியூஸ் பாக்ஸ் பக்கத்துலலாம் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. போயிட்டு என்ன ஏதுன்னு கொஞ்சம் திறந்து பார்க்கலாம், பார்ப்போம்.
வண்டிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பாருங்க மக்களே, அந்த ஸ்பீக்கர் பாக்ஸோட இது ஃபுல்லாக கடிச்சு வச்சுருக்கு. இந்த தார்பாய் எடுத்துகிட்டு போய் எங்கேயோ இழுத்துருக்கு. இந்த ரூஃபோட இந்த பட்டன்லாம் கிடைக்குமான்னு நான் தெரியல. கிடைச்சதுன்னா இந்த ரூஃபே ஃபுல்லாக நான் கழட்டிட்டுருப்பேன் நேரத்துக்கு. ஏன்னா இதுக்குள்ளார தான், ஏன்னா இது ஃபுல்லாகவே கேப்பு. பாருங்க, இது ஒரு ஸ்டெப் மாதிரி வருது பார்த்தீங்களா. இந்த ஸ்டெப்பில் வந்து இது ஃபுல்லாகவே கேப் இருக்கும். பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க ஓப்பன் பண்ணுறதுக்காக. அதெல்லாம் இப்போ இல்லை. அதனால் இது ஃபுல்லாக கேப்பில் தான் இருக்கும். எனக்கு இது கிடச்சிதுன்னா நான் எல்லாத்தையும் கழட்டிட்டு அதுக்கப்புறம் கூட பார்ப்பேன். சரி, அது ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த ஃபியூஸ் பாக்ஸ் அந்த என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். மக்களே, இங்கே பார்த்தீங்களா, உள்ளார எல்லாத்தையும் கடிச்சு போட்டு வச்சுருக்கு. இதை இந்த கப்பை கழட்டினா தெரியும், கழட்டி பார்ப்போம். பாருங்க மக்களே, பார்த்தீங்களா பேப்பரு. ஐயோ, வேறு கீரை எதுவும் கிடைக்காது வந்தால் சரி. பேப்பரை எத்தனை அளவுக்கு கடித்து உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கு. இங்கே என்ன இருக்கா? இதான் கைஸ் வண்டியோட மொத்த ஃபியூஸ் சிஸ்டம். எலியை நினச்சி தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏகப்பட்ட ஒயரிங் சென்சார்ஸு அது இதுன்னு போகும். கடிச்சு வைக்காத இருக்குது நல்லது. பாருங்க, ஃபுல்லாக நான் அட்டியம் பண்ணி வச்சுருக்கு பாருங்க.
சரி ஓகே மக்களே, நம்ம வடக்கு நண்பர் வரட்டும், வந்த உடனே கிளம்பலாம். ஏன்னா வடக்கு நண்பரோட வண்டியும் பிரச்சனையில் தான் வந்துட்டுருக்கான். அவர் சொல்கிறது எங்கள் ஆஃபீஸுக்கு புரியல, ஒன்றும் புரியல. வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அநேகமாக அந்த வண்டி எடுத்து ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு முடிவு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வண்டி வரட்டும், வந்த உடனே கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, வடக்கு நண்பர் வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணா, நான் வெயிட் பண்ணுறேன், அவன் எனக்கு முன்னாடி போயின்னுக்குறான் கைஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ஏதோ ப்ராப்ளம்னா வண்டி ப்ராப்ளம், ஓட்டணும் சரியாக பிக்கப் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் சரி நம்ம ஓட்டி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லலான்னு பார்க்கலாம். அவன் எனக்கு கூட சொல்ல முன்னாடி போயிட்டுருக்கான். இப்போ கேட்டால் நான் முன்னாடி போயிட்டுருக்கேன் அப்படின்றான். சரி ரைட்டு, அப்படியே நம்மளும் போகலாம். ஏன்னா வழியில் நின்னா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலாம், இல்லைன்னா அப்படியே போகலாம் வாங்க. மக்களே, வடக்கு நண்பரோட வண்டி பிரச்சனையில் இருக்கும், நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா என் வண்டியே பிரச்சனையில தான் இருக்கு. பாருங்க, ஆக்சிலேட்டர் பெடலு ஒழுங்காக வேலை செய்யலை, விட்டு விட்டு தான் வேலை செய்யுது. அதேமாதிரி ஸ்பீடாமீட்டரும் வேலை செய்யலை. இந்த மாரி எது எதுவும் வேலை செய்யலை. வண்டிக்குள்ளே எலி ஏறிச்சு. ஆனால் என்னென்னா வேலை பார்த்து கடிச்சு வச்சுக்குதுன்னு தெரில ஒயரு ஃபுல்லாக. இந்த ஆக்சிலேட்டர் பெடல் பார்த்தீங்கன்னா ஒயர் தான், ரோப்பு பழைய மாடல் கிடையாது, PS4ன்றதால எலக்ட்ரானிக் ஒயரில் தான் வருது. எங்கே கடிச்சு வச்சிருக்கு என்ன ஏதுன்னு தெரில, விட்டு விட்டு தான் வேலை செய்யுது. ஒரு சில நேரம் ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் வண்டியே எப்படியா Chennai போய் சேருமான்னு தெரியல. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் கிட்ட வந்துட்டேன். இன்னொரு 10 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் காஞ்சிபுரம். இந்த ரோடு வேறு பயங்கர மோசமாக இருக்குது. அங்கங்கே டைவர்ஷனு, அங்கங்கே பேட்ச் ஒர்க்கு. இன்னும் இந்த ரோடு ஒர்க்கு எப்போ முடிப்பாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நல்லா இருக்குது. பார்த்துன்னு அப்படியே அப்படியே கொண்டு போய் மெட்ராஸில் வச்சு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அந்த பேனட்டு ஃப்ரண்ட்டு கண்டெலாம் கழட்டி பார்க்கணும், இன்னும் வேறு என்ன நாற்றை கடிச்சு வச்சுருக்குன்னு.
மக்களே, விட்டு விட்டு தான் மக்களே ஆக்சிலேட்டர் பெடலே வேலை செய்யுது. ஒரு கீரை டவுன் பண்ணால் வேலை செய்யுது, கீரை அப் பண்ணால் வேலை செய்ய மாட்டேங்குது. என்னன்னே தெரியல. இது நல்ல ரோடாக இருந்ததுன்னா ஒரு பக்கம் அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இதில் வேறு அங்கங்கே டைவர்ஷன் வேறு, ஏகப்பட்ட டைவர்ஷன்.
ஒரு பிரிட்ஜு ஒர்க்கு பண்ணுறேன்னா ஒரு பிரிட்ஜு ஒர்க்கு முடிச்சுட்டு அடுத்த பிரிட்ஜு ஒர்க்குக்கு போகணும். அதை விட்டுட்டு ஒரே சமயத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் இருக்கிற ரோடு எல்லாத்தையும் நோண்டி போட்டு வச்சுட்டு இதே பாருங்க இந்த மாதிரி மண்ணை கொட்டி வச்சுட்டு வேலை பார்த்துன்னு இருக்கிறானுவ. இந்த வேலையை என்னைக்கு முடிப்பானுன்னு தெரியல. எதனா ஒரு பிரிட்ஜாண்ட மட்டும்தான் வேலை செய்கிறாங்க, மீதி பிரிட்ஜில் எந்த வேலையுமே நடக்கிறது கிடையாது, ஆளுங்களும் கிடையாது. இருக்கிற வேலையை விட்டுவிட்டு எவ்வளோ வண்டிங்க, எவ்வளோ டிராஃபிக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அசால்ட்டாக ஈஸியாக அவங்களுக்கு இருக்குதாட்டுங்குது. இந்த வழியில் கீரு போட்டு கிளச்சு மறிச்சு போயின்னு இருக்கிறவனுக்கு தான் கஷ்டம் தெரியும். அதெல்லாம் என்னைக்கு வேலையை முடிப்பானுன்னே தெரியல. இந்த வடக்கு நண்பர் வேற எங்கே போயின்னு இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கல. நானும் அப்படியே போயிட்டு இருக்கேன். பாப்பேன் எங்கன்னா வழியில் நிற்கிறானா இல்லை என்ன ஏதுன்னு. அந்த வண்டி நிற்குமோ நிற்கலையோ தெரியல. கடைசியில் இது நின்றுமான்னு எனக்கு பயமாக இருக்குது. பாருங்க, ஏன் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். கார் வேற குறுக்கால. டவ்வாண்டு கேப்பு கிடைச்சா போதும், கார் உள்ளே வந்து பூந்துடுறது. அப்புறம் எங்கன்னா இடிச்சிட்டா நான் இடிச்சிட்டேன்றது பெரும்பாலும் நடக்கிறது தானே. டூ வீலரு காரு இந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக வாங்க. பாருங்க மக்களே, அந்த நடுவில் இருக்கிற பில்லர் மட்டும்தான் இருக்குது. யாருன்னா அங்கே வேலை செய்கிறாங்களா பாருங்க, யாருமே கிடையாது. ஆனால் ரோட்டை மட்டும் மூடி வச்சிருக்கிறது. இந்த எலெக்ஷன் வேற வந்தாலும் வந்தது, அங்கங்கே பேரிகேடை போட்டு எல்லாம் ஏகப்பட்ட செக்கிங் போயிட்டுருக்கு. எல்லா வண்டியும் மடக்கிறது, காரு அது இதுன்னு எல்லாத்தையும் மடக்கிறது. ஒரு வண்டி ஓப்பன் பண்ணால் 1000 பேர் கேமரா Video எல்லா ஃபுட்டேஜ் ரெடியாக இருக்குது போல இருக்குது. கோவில் பாருங்களேன்.
மக்களே, சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. வெயில் காலம் ஆரம்பிக்கும் போதே இப்போ வந்து வண்டிக்குள்ளே வந்து அடுப்புக்குள்ளே உட்காந்துட்டு ஓட்டுற மாதிரி இருக்குது. அவ்வளோ அனல் உள்ளாரே இப்போ வீசுது. இந்த வடக்கு நண்பரும் இங்கே தான் எங்கே நிற்கிறான்னா எங்கே நிற்கிறான்னு தெரியல. நான் ஒரு இடம் சொன்னால் ஒரு இடத்துல போய் நிற்கிறான். மக்களே எங்கே பாருங்க, இந்த காற்றாலையோட ரெக்கை. போய் அவன் வண்டி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எங்கே நிற்கிறான்னு வேற தெரியல. மக்களே, BS3 பழைய வண்டி அந்த நிலைமையில வச்சிருக்கேன் பாருங்க. நான் சொன்னேன் பாருங்க, என்னோட வண்டியில் ஃபுல்லாக கவரில் இருந்ததா. இதில் பாருங்க தான் பழைய மாடல் வண்டி. இதில் வந்து 3 ஓப்பன் எல்லாம் உடஞ்சி கிடக்குது. வண்டியே மோசமாக தான் இருக்குது. சரி ஓகே, அந்த வண்டி சுத்தமாக போகல, பிக்கப்பே இல்லை. அதே சமயம் வேக்கமும் நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறான். ஹிந்திக்காரங்களாம் வச்சுக்கிட்டு போட்டால் நம்மளெல்லாம் என்ன பண்ணுறது? சரி பார்க்கலாம், எடுத்துக்கிட்டு போவோம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மக்களே, எவ்வளோ நாள் நம்மளது BS3 ஓட்டி, சாரி BS4 ஓட்டின்னுட்டு திடீர்னு இந்த வண்டி மாற்றி ஓட்டுறேன்னா ஓட்டுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்மளது கம்பெனி கேபின், இதுவும் கம்பெனி கேபின் தான். இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது. வண்டி நல்லா தான் பிக்கப் ஆகுது. ஏன் பிக்கப் ஆகலன்றான்னு தெரியலையே. நல்லா BS3 என்ன பிக்கப் ஆகணுமோ அந்த அளவுக்கு தான் பிக்கப் ஆகி போகுது. சும்மா வேணும்னு ஒன்றும் தெரியறது கிடையாது இந்த வடக்கு நண்பருக்கு. ஓட்டனா போகுது அப்படின்ற மாதிரி ஓட்டினா அப்படி தான் இருக்கும். சரி பார்க்கலாம், கொஞ்சம் தூரத்தில் இருந்து தெரியாது, போக போக பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மக்களே, வண்டியெல்லாம் நல்லா தான் போகுது. என்ன ஒரு சவுண்டு வருது. இது ஸ்பீடா மீட்ரு RPM மீட்ருலாம் எதுவும் வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன். ஒன்றும் லைட் எல்லாம் வேறு விட்டு விட்டு வேறு எரியுது. இந்த மாடலில் வந்து ஸ்பீடா மீட்ரு வேலை செய்யலைன்னா டைனமோ வேலை செய்யலைன்னு அர்த்தம். சாரி, RPM வேலை செய்யலைன்னா டைனமோ வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஆனால் டைனமோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைனமோ போயிருந்தால் நிறைய எப்பயோ லைட்டு டிம் ஆகிட்டு இருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் வேலை. வண்டி எடுத்தோமா ஓட்டினோமான்னு இருந்தால் அப்படி தான் இருக்கும். இந்த வடக்கு நண்பர்களோட வேலையே இதே தான் இருக்குது. பாருங்க, எத்தனை டைவர்ஷன் பாலத்தை தான் தாண்டி தாண்டி வருதுன்னு தெரில. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் நோண்டி போட்டுட்டு இன்னும் முடிக்காத வச்சுருக்காங்க. 1-2 முடிச்சிருக்காங்க, அது வரைக்கும் பரவாயில்ல. மக்களே, நம்ம வடக்கு நண்பர் பிக்கப் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறார் இல்லையா, என் வண்டி ஓட்டிட்டு வந்தான்னா என்னடா இது, என் வண்டி அந்த வண்டியே பரவாயில்ல, இது அதோட மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவான். பார்ப்போம். ஏன்னா இந்த அளவுக்கு கூட பிக்கப் ஆகாது. மக்களே, ஒரு கார் வண்டி பாருங்க, எதில் விட்டு ஏற்றி வச்சிருக்கான். அதான் பாவி, சர்வீஸ் ரோடு பாலத்தில் உடையுதுன்னு சொல்லிட்டு வேகமாக வந்திருப்பான் போல, அப்படியே ஸ்ட்ரைட்டாக விட்ருக்கான் கீழே. லோடு வண்டியா எம்டி வண்டியான்னு தெரியல.
மக்களே, கொஞ்ச தூரத்துலேயே வடக்கு நண்பர் வந்து என் வண்டியை கொடு என் வண்டியை கொடுன்னு வாங்கிட்டான். நம்ம வண்டிக்கு வந்துட்டேன். டீ கடை இருக்குது, ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்புறேன். மக்களே, அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்புறேன். நம்ம வடக்கு நண்பர் வந்து என் வண்டியை கொடு என் வண்டியை கொடுன்னு வாங்கிக்கிட்டான். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் வண்டி அதை விட மோசமாக சிக்கல் பண்ணிட்டு வந்ததால் எனக்கு என் வண்டியே பரவாயில்ல, அதுவே கொடு, நல்லாவே பிக்கப் ஆகுது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். நான் சொல்லிக்கிட்டே வந்தேன், என் வண்டியை ஓட்டினா 1 2 என் வண்டி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவான் அப்படின்னு. கடைசியில் அந்த மாதிரியே சொல்லிட்டு அவன் வண்டியே வாங்கிக்கிட்டான். என் வண்டி தான் திக்கு திணறி திணறி போகுது, முதல்ல எந்த போய் மெக்கானிக்கிட்ட காட்டுன்னு சொல்லிட்டு மாற்றிட்டான். மறுபடியும் போயிட்டுருக்கேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட போயிட்டுருக்கேன். அப்படியே நேராக இப்போ வந்து Chennai யில் வந்து எஸ்டிபிக்கு போகணும். வாங்க போகலாம். மக்களே, வண்டலூர் மீஞ்சூர் ஹைவேஸில் போயிட்டுருக்கேன். பூந்தமல்லி உள்ளே போகலை, ஏன்னா பயங்கர டிராஃபிக் இருக்கும் நேரத்தில். அதனால் அப்படியே இந்த பைபாஸ்லேயே போயிட்டு அப்படி போய் சுற்றி கூட போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த ரோடு எப்பயும் போல் எவ்வளோ டேமேஜில் இருக்குமோ அப்படியே தான் இருக்குது. மக்களே, ஒரு மணி நேரத்துக்கு மேலேயா அந்த டிராஃபிக்கில் நவுத்திட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன் தான் இவ்வளோ டிராஃபிக் பண்ணி வச்சுக்கிறான்னு தெரியல. மக்களே, எம்எஃப்எல் டேர்னிங் திரும்பின உடனே ரெண்டு பக்கமும் ரோடே டிராஃபிக் இல்லாத இருக்குது மக்களே. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைலர் ஒன்று பிரேக் டவுன் ஆகி நிற்கிறதால அவ்வளோ டிராஃபிக்கு. 2.5 மணி நேரம் நின்று வெளியே வந்திருக்கேன் இப்போ தான்.
மக்களே, எல்லா இடத்துலையும் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. இங்கேயும் ஆளை காணோம். இங்கே வந்து ஒரு 1/4 மணி நேரமாக நிற்கிறேன். இங்கேயும் இங்கே வேமண்ட்லேயும் ஆள் இல்லை. எப்போ வருவாங்கன்னு தெரியல. மக்களே, எடை போட்டாச்சு.
எடை போட்டு கிளம்பிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஹார்பருக்கு லைன் நிற்குமோன்னு பயந்துக்கிட்டே வந்தேன். நல்ல வேளை அந்த டிராஃபிக் தான், அதுதான் ரொம்ப நேரம் இழுத்துடுச்சு. இது வரைக்கும் இங்கே ஒன்றும் இல்லை. இந்த இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எஸ்டிபி போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பீச் ரோடு திரும்பணுன்னு எப்படி நிற்கிதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஓகே மக்களே, என்ட்ரிலாம் போட்டேன். 4 மணிக்கு கிளம்பி 11 மணிக்கு வந்திருக்கேன் பாருங்க. வெறும் 140 கிலோமீட்டர் தான் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸு. 4 மணிக்கு அங்கே வண்டி எடுத்து 11 மணி ஆயிடுச்சு. இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. 11 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆகியிருக்கு பாருங்க இங்கே வர்றதுக்கு. ஓகே மக்களே, எஸ்டிபி வந்து வண்டி நிப்பாட்டியாச்சு. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.